மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இதற்காக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியும் தீவிரம் காட்டி வருகின்றன. இதுகுறித்து நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி வழங்கிய தகவல்களை பார்க்கலாம். வசந்தி, வணக்கம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவடைந்து தற்போது கூட்டணி ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
18வது மக்களவை தேர்தலானது முடிவு பெற்று நேற்று பதிவான வாக்கு எண்ணிக்கையானது அதன் தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு சுவாரஸ்யங்களும் திருப்பங்களும் ஏற்படுத்தியிருக்கிறது இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் எக்ஸிட் போல்னு சொல்லக்கூடியதை முழுவதுமாக பொய்யாக்கி இருக்கிறது இப்போது வந்த தேர்தல் முடிவுகளானது. குறிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி சொன்ன மாதிரி இங்கே தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பதனால கூட்டணி ஆட்சியின் மூலமாகவே ஆட்சி கட்டில் அமர முடியும் அப்படின்ற ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. இங்க ஆளும் கட்சியாக 2 முறை பாஜக மத்தியில் ஆண்டு மூன்றாவது முறையாக தங்களை 400 அப்படின்ற இலக்கை அடைவதற்காக தொடர்ந்து 2 மாதங்களுக்கு மேலாக பல்வேறு மாநிலங்களில் பிரச்சாரம் செய்திருந்தார்கள். ஆனால் பாஜகவால் வெறும் 240 இடங்கள் மட்டுமே முழுமையாக கைப்பற்ற முடிந்தது. அதன் கூட்டணி ஆட்சிகளுடன் சேர்த்தா 290 இடங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே புறம் பாஜகவை வீழ்த்துவோம், நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் என இந்திய கூட்டணியை அமைத்து அதில் களம் காண்ட இந்திய கூட்டணியின் கட்சிகளுக்கு 234 இடங்கள் வந்து கிடைத்திருக்கிறது. எனவே பெரும்பான்மை அடிப்படையில் எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. கடந்த முறை பாஜகவில் 303 இடங்கள் பெரும்பான்மை கிடைத்திருந்தது. அடிப்படையில் அவர்கள் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றி கடந்த முறை வந்து ஆட்சி செய்திருந்தார்கள். இந்த முறை அது போன்றான விஷயங்கள் கிடைக்கவில்லை. ஏன்னா அந்த பாஜகவுடைய 400 என்ற கனவை இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் தகர்த்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ரிசல்ட் மூலமா நமக்கு தெரிகிறது. குறிப்பாக ஆட்சி கட்டில் அமர முடியலனாலும் அந்த பெரும்பான்மையை வந்து தகர்த்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரும் மகிழ்ச்சியோட இந்திய கூட்டணி கட்சியின் தலைவர்கள் வந்து இருந்துட்டு இருக்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா ஃபேக்டரா நம்ம பார்க்க வருது, ஒரு சைடு பாஜக 303 இருந்து 240 தன்னுடைய சரிவை சந்திச்சிருக்கு. இன்னொரு புறம் அதற்கு சரிசமமா இருக்கக்கூடிய தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் 54 இருந்து 99 தங்களுடைய உயரத்தை அதிகரித்திருக்கிறது. அதே போல இந்திய கூட்டணியில் வகிக்கக்கூடிய தலைவர்கள் சமாஜ்வாதி கட்சி வந்து 34 இடங்களை பெற்றிருக்கிறது. அதே போல திமுக அதன் கூட்டணி கட்சிகள் வந்து 40 இடங்கள்ல தமிழகத்துல பெற்றிருக்கிறது. அதே போல மகாராஷ்டிரால சரத்பவாரோட அணியானது திருப்திகரமாக எங்களுக்கு இடங்கள் கிடைத்திருப்பதாக அவர் கூறுகிறார். இப்படி இந்திய கூட்டணியில் அங்கு வைக்கக்கூடிய தலைவர்கள் பெரும் மகிழ்ச்சியை அடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இன்று இந்திய கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்துல இன்று மாலை 6:30 மணிக்கு நடைபெற இருக்கிறது. இதில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தலில் தங்களை நம்பி வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த கூட்டமானது அமைய இருக்கிறது அப்படின்றது ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, மாநிலம் முழுவதுமே, அதாவது இப்போ ஆம் ஆத்மி இருந்ததுன்னா இந்திய கூட்டணிக்கு உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு பிரச்சாரம் மேற்கொண்டதும் சரி, ஹரியானால பிரச்சாரம் மேற்கொண்டதும் சரி, இந்த மாதிரி செய்கிறாங்க. அதே போல காங்கிரஸும் தங்களுடைய கூட்டணி கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுமே அவங்க கூட்டணி கட்சியின் தலைவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டதும் இன்னொரு வலுவான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. எனவே அவர்களுக்குள்ள தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறித்துக் கொள்வதும் அதே போல வெற்றிகளை நன்றியை சொல்வதற்கான ஒரு கூட்டமாக இது அமையக்கூடும். அது மட்டும் இல்லாம இப்ப ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை அப்படின்றது இல்லை. கூட்டணி ஆட்சி மூலமா தான் இந்த ஆட்சியானது அமைய இருக்கிறது. ஏற்கனவே பாஜகவிடம் 240 என்பது கையில இருக்கு. அதே போல தெலுங்கு தேசம் கட்சியில இருந்தும் நிதிஷ்குமார் கட்சியில இருந்தும் அவங்க கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்காக தயாரா இருக்காங்க. இன்னொரு புறம் இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளோட சேர்த்து 234ன்றது ஒரு இலக்கா வச்சிருக்காங்க. இப்போ இந்த அதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மற்ற கட்சிகளிடம் இருந்து நாம இந்திய கூட்டணிக்குள்ள அவங்களை இணைக்கலாமா, மற்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா அப்படின்ற அந்த முக்கிய ஆலோசனையும் இந்த கூட்டத்துல இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்படுகிறது. ஏன்னா இந்திய கூட்டணி சார்பில் கடந்த வருடமானது இந்திய கூட்டணியின் பேர் வச்சு அதன் பல்வேறு வியூகங்கள் அமைத்து அதன் தான் டிராவல் பண்ணி தற்போது ஒரு மெகா வெற்றியை வந்து இந்திய கூட்டணியை வந்து பெற்றிருக்கிறது. எனவே இதன் அடுத்த கட்ட நகர்வு என்ன, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு முக்கிய ஆலோசனையும் இந்த கூட்டத்துல இருக்கு. ஏற்கனவே நேற்று நடந்த காங்கிரஸோடைய தேசிய கூட்டமானது நேற்று நடக்கப்பட்டிருந்ததுல அதுல காங்கிரஸோடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே ஒரு விஷயம் சொன்னார். நாங்க எல்லா விஷயத்தையும் சொன்னா மோடி வந்து உஷாராயிடுவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ இந்த மாதிரி பல்வேறு திரைமறைவுல சில விஷயங்களை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவதற்கான நிறைய வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே இந்த கூட்டத்திற்கு பிறகுதான் என்ன மாதிரியான வியூகங்களை அவங்க செட் பண்றாங்க, தேர்தலுக்கு பிந்தைய அவங்க செட் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் தான் ரொம்பவும் கூர்ந்து நோக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நாடு முழுவதுமே நம்ம பார்க்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. எனவே இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய கூட்டணியின் தலைவர்கள், குறிப்பாக தமிழகத்திலிருந்து தற்போது தமிழக முதலமைச்சரும் அதே போல திமுக தலைவருமான ஸ்டாலின் தற்போது கிளம்பியிருக்கிறார், தமிழ்நாட்டிலிருந்து Delhi க்கு புறப்பட்டிருக்கிறார். அதே போல சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி வந்து ஏற்கனவே Delhi யில தான் இருக்கிறார். அதே போல உத்தவ் தாக்கரே இப்படின்னு பல்வேறு முக்கிய தலைவர்கள் Delhi யில் முகாமிட இருக்கிறார்கள். இன்று மாலை கூட்டத்தில் இவர்கள் அனைவருமே கூடி அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு செய்யலாம், இந்திய கூட்டணியோடு அடுத்த கட்டம் என்ன செய்ய இருக்கிறது, கூட்டணி மூலம் ஆட்சி அமைக்கலாமா? ஏன்னா ஏற்கனவே ராகுல் காந்தி தன்னுடைய பிரஸ் மீட்ல சொல்லும்போது நாங்கள் எதிர்கட்சியில் அணியில உட்கார போறோமா இல்லை வந்து ஆட்சி பிடிக்க போறோமா அப்படின்றத நாங்கள் ஆலோசனை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸும் இதுல நடைபெற இருக்கு. இன்னொரு புறம் அப்படியே பாஜக ஏற்கனவே வந்து இப்போ கூட்டணி ஆட்சி மூலமா பெரும்பான்மையில இருக்காங்க இல்லையா? ஸோ அவர்கள் அதே இன்று மாலை திருப்பவும் ஒரு கூட்டம் கூடுறாங்க. அதுல முக்கியமா நிதிஷ்குமார், அதே போல தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவர் சந்திரபாபு நாயுடு வந்து இப்போ ஒரு கிங் மேக்கரா இருக்காங்க. அவங்களுடைய கூட்டணிகள் மூலமா தான் இப்போ ஆட்சி பிடிக்க பாஜக ஆனது ரொம்ப வீரமா இருக்கிறாங்க. எனவே அவர்களுடன் ஆலோசித்து இந்த கூட்டத்தில் பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலிருந்து பாமக தலைவர் வருகிறார்கள். அதே போல ஜி.கே. வாசன் போன்றோர் தான் இங்கே தமிழகத்திலேருந்து இங்கே வர இருக்காங்க. அப்படி பாஜகவுடைய கூட்டணியில் அங்க வைக்கக்கூடிய தலைவர்களும் அனைவரும் பாஜக கூடக்கூடிய இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இப்படி Delhi யை பொறுத்த வரைக்கும் அரசியல் விஷயம்ன்றது இன்னும் பதற்றமான ஒரு அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற அப்படி ஒரு களத்தை தான் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிட்டு வருது. அந்த அடிப்படையில் இன்றைய இரண்டு அணிகளுமே என்ன முடிவு எடுக்க போறாங்க, எப்படி தங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை அமைச்சிக்க போறாங்கன்றது ரொம்பவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயமா அமைந்திருக்கிறது. அப்படி பார்க்கும்போது தலைவர்களோட வருகையை வந்து திரும்ப திரும்ப நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து தொடர்ந்து பதிவு செய்யலாம். அவர்கள் என்ன வியூகங்கள் அமைத்திருக்கிறார்கள் என்பதும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரங்களை நமக்கு தெரிய வரும். மோகன்.
Delhi யிலிருந்து அரசியல் சூழல் பற்றிய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.